Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் சூப்பராக முருங்கைக்கீரை பொடி தோசை தான் பண்ண போகிறேன். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். பொதுவாகவே நான் வந்து இட்லி பொடிக்கு வந்து எண்ணெய் நிறைய விட்டோ இல்லை எண்ணெய் விட்டே நான் வந்து பொடி இது பண்ண மாட்டேன். ஏன்னா ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் அதில் வந்து சிக்குவாடை வந்துடாமல் இருக்கணுன்றக்காக ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணி தான் இட்லி மிளகா பொடி ரெடி பண்ணுவேன். இந்த பொடிக்கு வந்து நான் முருங்கைக்கீரையை எண்ணெயில் தான் நான் வந்து வறுத்து எடுக்க போகிறேன். இது அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக பண்ணி காலி பண்ணுறது. மிஞ்சி போனால் ஒரு நாலஞ்சு நாள் இது காலி ஆயிடும். மோர் சாதத்துக்கு, தோசையில் எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கீரையை ஒதுக்கி வைக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, அருமையாக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரெண்டு ஸ்பூன் பொடி எண்ணெய், கடலை எண்ணெய் தான் நான் சேர்த்துருக்கேன். வாசனையாக நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து நான் இந்த கீரையை வந்து நல்லா துண்டில் தொடச்சிட்டேன் நான். ஏன்னா அலம்புனா ஈரம் இருக்கும், கண்டிப்பாக பொடி வந்து ஒரே நாளில் கெட்டு போயிடும். அதனால் இதை வந்து அலம்பாமல் ஃப்ரெஷ்ஷாக பறித்து அப்படியே துணியில் வச்சு தொடச்சி இது பண்ணேன். இந்த கிளைமேட் ரொம்ப இதாக இருக்கனால கொஞ்சம் லைட்டாக நேற்று பறிச்சதே வாடுற மாதிரி இருக்குது. அதான் உடனே பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு சரி ஹெல்த்தியான பொடி நம்மளும் சாப்பிட்ட மாதிரி ஆச்சு. ஹெச்பி கம்மியாக இருக்குதுன்னு டாக்டர் சொன்னால அதை சரி இந்த பொடியாக பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டேன். இப்போ இந்த பொடியை நல்லா இந்த கீரையை நல்லா நல்லா ரோஸ்ட் பண்ணிடுவோம். நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிடுவோம். ரொம்ப இத்தினூண்டு ஆயிரும், பார்க்க தான் நிறையா இருக்கும். இது ரெண்டு கைப்பிடி. ஆனால் பாருங்கள், வதக்க வதக்க இத்தினூண்டு ஆயிரும். இதில் எல்லா குச்சியும் பார்த்து எடுத்தாலுமே சின்ன சின்ன குச்சி இருக்கும். நம்ம அரைக்கும் போது அது நல்லா பொடி ஆயிரும். அதனால் அதை நீங்கள் மைண்ட் பண்ணிக்க வேண்டாம். இப்போ நல்லா ரோஸ்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நான் ஒரு ரெண்டு நிமிஷம், இதுவே ஒரு நிமிஷம் தான் ஆகுது ரோஸ்ட் பண்ண ஆரம்பிச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் ரோஸ்ட் பண்ணால் போதும். சூப்பராக வாசனை எப்படி இருக்குது.
ம்.
இதில் வந்து நம்ம இந்த பொடியில் வந்து கருவேப்பிலை சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த முருங்கைக்கீரையே போதும், அப்படி ஒரு வாசனையாக இருக்கும். இதை வந்து இப்போ பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற வச்சிடலாம்.
இது நல்லா ஆறட்டும். அடுத்து நம்ம மித்த இதெல்லாம் நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு. இந்த கிச்சடி மூங் டால், அதாவது உடைச்சது பாதியாக இருக்கிறது, ஆனால் தோலோடு இருக்கிறது அந்த பாசிப்பருப்பு எல்லாமே ஸ்கின்னோடு இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. உடைச்சது அதுக்கு இதுக்கு வந்து கிச்சடி பாசி பயிறுன்னு சொல்லுவோம். உடைச்சது தோலோடு இருக்கிறது அது வந்து மூணு டேபிள் ஸ்பூன், இது மூணு டேபிள் ஸ்பூன், இது ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா வாசனை வர்ற வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணி முருங்கைக்கீரை தொட மாட்டியே, இப்படி பொடி செஞ்சாவது நீ சாப்பிடணும். ஓகே, தோசையில் தோசைக்கு மிளகா அப்படி மாதிரி இல்லை முருங்கைக்கீரை பொடி தோசை ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
நீங்கள் ஆல்ரெடி இந்த முருங்கைக்கீரை அரைச்சி போடுற அந்த தோசையில் மிக்ஸ் பண்ணி பண்ணுற வீடியோவே போட்டிருக்கீங்கல்ல, அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்குது.
ஆ அது போட்டிருக்கேன். ஆமாம், சூப்பராக இருக்கும். அந்த முருங்கைக்கீரை அதாவது எல்லா மரத்துக்கீரையுமே நல்லாயிருக்கும். ஒரு சில மரத்தில் காயும் டேஸ்ட்டாக இருக்கும், முருங்கைக்கீரையும் அமிர்தமாக இருக்கும். அதாவது சில கீரை மரத்தில் வந்து கசந்து இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இது எல்லாமே நல்லா இருக்கும். இப்போ ஆயிடுச்சு, இதை மாற்றிடுவோம்.
ம்.
இப்போ இதில் இந்த ஒரு ஆறு ஏழு மிளகா எடுத்திருக்கேன். அது ஒரு அஞ்சாறு பல் பூண்டு. பெருங்காயம் வந்து இந்த சூட்லேயே இதாகட்டும். நம்ம இதில் கொஞ்சம் சேர்த்து இதுக்கு மாத்திரம் கொஞ்சமாக ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. நம்ம ஆற வச்சுருவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு.
ம்.
சூட்லேயே இது இருக்கட்டும். நான் வந்து கேமராக்காகலாம் இல்லை, சின்ன பூண்டு போடும்போது நான் தோலோடு தான் எப்போவுமே போடுவேன். சட்னியில் அரைக்கும்போது எது வதக்கினாலும் இட்லி மிளகா பொடிக்கினாலும் நான் பூண்டு எதில் சேர்க்குறேனோ அதில் வந்து இஞ்சி பூண்டு அரைச்சா கூட நான் தோலோடு தான் போடுவேன். சின்ன பூண்டு, பெரிய பூண்டு வடை பூண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பூண்டு நான் உரித்து குழம்பு வைக்கிறேன்னா அதை கண்டிப்பாக அதை நான் தோலை உரிச்சிடுவேன். நான் அது குழம்புல மட்டும் நான் தோலோடு போட மாட்டேன். நம்ம அரைச்சி போடுறதுனால தோலோடு நான் அதை சேர்த்துக்குவேன். நான்
அப்பா பயங்கரமாக வேர்க்குது.
வேர்த்து போட்டு கிளைமேட் ரொம்ப இதாக இருக்குது. தோசை வாக்கிறதுக்கு ஒரு கல் காய போட்டோம்.
இப்போ நம்ம இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
ஓ.
இது ஒன்றும் பாதியமாக அரைப்பட்டிருக்கு. இப்போ இதோட இந்த பருப்பை சேர்த்து அரைக்கும் போது கரெக்டாக இருக்கும். அதை சேர்த்துட்டு காட்டுறேன். சூப்பராக பொடி ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஃபஸ்ட் கிளாஸாக தோசை வார்த்து அதில் வந்து இந்த பொடி போட்டு தோசை வாத்துருவோம்.
ம் வாசனையே பிரமாதமாக இருக்குமா.
இந்த தோசை வந்து நல்லெண்ணெயில் வார்த்தா தான் அட்டகாசமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் வேகட்டும், ஒரு ஒரு பத்து செகண்ட் இருக்கட்டும். அதுக்கு மேலே இப்போ இந்த பொடியை போட்டுருவோம். இந்த பொடியை நல்லா அயன் கண்டென்ட் நல்லா குழந்தைங்களுக்கு நல்லா ஊறிடும். சூப்பராக இந்த தோசை வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வாசனையே முருங்கைக்கீரைன்னு சொல்லாமலே பொடி தோசைன்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க சத்தம் இல்லாமல் டபக்கு டபக்குன்னு பிளேட்டை காலி பண்ணிடுவாங்க. உங்களுக்கும் திருப்தியாக இருக்கும். ஆஹா, முருங்கைக்கீரையை நம்ம இந்த வழியாக கொடுத்தோம்னா நம்ம குழந்தைங்க நல்லா சாப்பிட்றாங்களேன்ற சந்தோஷமாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டு குட்டியுமே முருங்கைக்கீரையை சாப்பிடாது. எப்படி நெய்யில் ரோஸ்ட் பண்ணி கொடுத்தா கூட சாப்பிட மாட்டா. அதனால நான் வந்து இப்படி பொடியாக பண்ணிடுறது. அருமையாக இருக்கும், வாசனை பிரமாதமாக இருக்கும். இதை மூடி போட்டும் வேக வைக்கலாம். ஒரே ஒரு நிமிஷம் மூடி போட்டு வேகட்டும். ஏன்னா இந்த அவுட்லைன்லாம் கொஞ்சம் வேகணும், அதுக்காக. ஆயிடுச்சு, இதை எடுத்துடலாம். நல்லா எடுக்க வருது. பொடியை போட்டுட்டு அதுக்கப்புறம் எண்ணெயை விட்டுட்டு மூடி போட்டோம்னா சூப்பராக வெந்துடும். அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். முருங்கைக்கீரை சாப்பிடாதவங்கெல்லாம் இந்த தோசை வேணான்னு சொல்லுவாங்களா? டேஸ்ட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். சூப்பர் ஃபஸ்ட் கிளாஸாக முருங்கைக்கீரை பொடி தோசை ரெடி ஆயிடுச்சு.
வா,
எம்மியாக.
சூப்பர்.
இந்த யம்மியான ஹெல்த்தியான ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கு நம்புகிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாசனையாக இருக்குது. இந்த பொடி வந்து இந்த கீரை வந்து கா காய வச்சு நான் வந்து வறுத்து இது பண்ணலை. நீங்கள் ரெண்டு மூணு நாள் நிழலோணத்தில் காய வச்சுட்டு நீங்கள் பொடி பண்ணிங்கன்னா அது நம்ம நல்லா ட்ரையாக இருக்கும். அதை வந்து நம்ம வெளியிலே வச்சுக்கலாம். இதை வந்து அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக பண்ணி ஒரு நாள் ரெண்டு நாளில் காலி பண்ணிடுங்க. இதை நீங்கள் ஒன்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு மிச்சம் இருந்ததுன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு இது பண்ணுங்கள். ரொ நாளுக்கு வாரக்கணக்காக அப்படிலாம் யூஸ் பண்ண வேண்டாம். நான் அதை ரெக்கமெண்ட் பண்ணவே மாட்டேன் என்றைக்குமே. இது முருங்கைக்கீரையே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. ஒரு நாளுக்கு மறுநாள் பார்த்திங்கன்னா வாடி போயிடும். அதனால் இந்த கீரையை அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக இது பண்ணி நீங்கள் அலம்பிட்டு நல்லா நில நுணத்தெல்லாம் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த பொடியை தயார் பண்ணி சாப்பிடுங்க. இந்த ரெசிபி கண்டிப்பாக பிடிச்சிருக்கு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry-யை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோம். இந்த எம்மியான பொடி இன்னும் கொஞ்சம் பொடி போட்டுப்போம்.
ஆ.
உன்னைய டெம்டேட் பண்ணுறதுக்கு தான் அந்த வேலை.
இந்த பாணியில.
பொடிக்கு தோசையா, தோசைக்கு பொடியா? வாசனையே டபக்கு டபக்குன்னு சாப்பிட சொல்லுதுங்க. இதோட என்ன வேணும்? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.